அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா சிவசேனா கட்சியை போல அதிமுக சுக்குநூறாக விரைவில் உடைய போகிறது. இன்னும் சொல்லப்போனா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக கரைஞ்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக குறிப்பிட்ட ஒரு வாக்கு சதவீதத்திற்கு உள்ளாக அதிமுகனுடைய வாக்குகளை அடக்கிடுவாங்க. அதற்கான வேலைகளை தான் தற்பொழுது பாஜக செய்து வருகிறது என்று பரவலா பேசுறாங்க. மகாராஷ்டிராவினுடைய நிலைமைய அரசியல் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரியும். மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சி எந்த அளவுக்கு வலிமையான ஒரு கட்சியாக இருந்தது, இன்னைக்கு சிவசேனா கட்சியினுடைய நிலைமை என்ன, ஆட்சி அதிகாரத்தில் இருந்த சிவசேனா கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய மறைவு, அதற்கு பின்பு சிவசேனா பாஜக கட்சி கூட்டணி நட்பாக ஆரம்பிக்கிறது. அதற்கு பின்பு சிவசேனா கட்சி உடைப்பு. எப்படி உடைகிறது? சிவசேனா கட்சியை துவங்கிய பால் தாக்கரே அவர்களுடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடத்துல கட்சியோ சின்னமோ கொடுக்கப்படவில்லை. மாறாக சிண்டே அவர்களிடத்துல கட்சியை கொடுக்கிறாங்க. அதற்கு பின்பு சிண்டே அவர்கள் முதலமைச்சராகவும் அந்த அரியணையில அமர வைக்கப்படுகிறார். இங்கிருந்து தான் மிக கவனமாக கவனிக்கணும். சிண்டே அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் பாஜக, சிண்டே அவர்களுடைய சிவசேனா கட்சி இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிடுறாங்க. அங்க அதிகமான இடத்துல பாஜக வெற்றி பெறாங்க. சிண்டே அவர்களுடைய ஆதரவோடு பாஜகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக அரியணையில் அமர்கிறார். அப்ப அந்த கட்சி எப்படி உடைந்து விட்டதுன்னு பாருங்க. வெகு நாட்கள்ல அல்ல, ஒரு மூன்று நான்கு வருடத்திற்கு உள்ளாக ஒரு கட்சியை உடைத்து இரண்டு துண்டுகளாக பிளந்து அதுல ஒரு தலைவரை உருவாக்கி அந்த தலைவரை பாஜகவோடு கூட்டணி வைக்க வைத்து அதற்கு பின்பு அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து இன்னைக்கு சிண்டே அவர்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு சிண்டே அவர்களே கூட நினைச்சு பார்த்திருப்பாரு, நம்ம செய்தது தவறு செய்து விட்டோம், கட்சி ஒற்றுமையாக இருந்திருக்குமே ஆனால் நம்முடைய கட்சி இன்னைக்கு அழிவை நோக்கி சென்றிருக்காது, நம்ம மீண்டும் வந்து ஆட்சி அமைச்சிருக்கலாம், பாஜகவை மகாராஷ்டிராவுக்குள்ளாக கால் ஊன்ற விடாம செஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு தற்சமயம் சிண்டே அவர்கள் சிந்தித்து இருக்கலாம். அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது தமிழ்நாட்டில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. என்ன சொல்றாங்க? அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே பொருந்தா கூட்டணி என்று அரசியல் விமர்சகர்களாலையும் தமிழக மக்கள்னாலையும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். தற்பொழுது அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக ஆரம்ப புள்ளியாக அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கொளுத்தி போட்ட வெடி. ஒரு முறை இல்ல, இரு முறை இல்ல, மூன்று முறை சொல்லிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் நடைபெறும் சொல்லிட்டு மூன்று முறை சொல்லிட்டார். முதலாவதாக கூட்டணி பற்றிய அறிவிப்பு அறிவிக்க இங்க தமிழகம் வந்த பொழுது அந்த அறிவிப்பை சொன்னார், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் இங்க நடைபெறும் சொல்லிட்டு. அதற்கு பின்பு மதுரைக்கு பாஜகவினுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கேயும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும் என்று இரண்டாவது முறையாக சொன்னாங்க. இப்ப சமீபத்துல ஒரு ஆங்கில ஊடக பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அழுத்தம் திருத்தமாகவே சொல்லிட்டாரு, அதிமுக பாஜக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இப்ப அதுல கூடுதலாக ஒரு தகவலையும் சொல்லி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல தலைமைன்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் என்று கூட அமித்ஷா அவர்களும் ஆரம்பத்துல சொல்லியிருந்தாரு. பாஜக தரப்பினரும் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர், ஆனா கூட்டணி ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல நடைபெறும் சொல்லிட்டு சொன்னாங்க. எத்தனை அமைச்சர்கள் வந்து பாஜகவிற்கு கொடுக்கப்படும் என்பதெல்லாம் தேர்தல் முடிந்த பின்பு நாங்கள் பேசிக்கொள்வோம் என்பது போல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப முதலுக்கே மோசம் போக போகிறது என்கிற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சொல்லி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. ஆனால் முதலமைச்சராக யார் இருப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரே ஒழிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எங்களுடைய எங்களுடைய முடிவுக்கு எங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு நீங்கள் அந்த கட்டுக்குள்ள வரல அப்படின்னா உங்களை தவிர்த்து விட்டு இன்னொருவரை முதலமைச்சராக்க நாங்கள் தயங்க மாட்டோம். அதற்கும் ஒரு ஆபரேஷனை தற்சமயம் எங்க கையில ஒரு பிளான் பியை நாங்க வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் நம்ம இதை பார்க்கணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மகாராஷ்டிராவுல சிவசேனா கட்சிக்கு என்ன நடந்ததோ அதுதான் நாளை நமக்கு நடக்க போகிறது, இன்றே அதற்கு உண்டான ஆரம்ப வேலைகளை பாஜக துவங்கி விட்டது என்று ஒரு அறையில உட்கார்ந்து அமர்ந்து ஆற அமர யோசிச்சாரு அப்படின்னா கட்சியை ஒன்றுபடுத்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தோன்றிடும். ஆனா இது வரைக்கும் அவருக்கு அது போன்ற ஒரு சிந்தனை வரலையே. இன்னைக்கு பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து துரோகத்தை மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார். அவரை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்தவர்களுக்கு துரோகம், அவரை முதலமைச்சராக பரிந்துரை செய்தவர்களுக்கு துரோகம். நான்கரை ஆண்டுகள் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்வதற்கு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த தாயின் தலைமகன் ஐயா ஓ பி எஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவுடைய ஆட்சி பாதியில் கலைந்ததாக, அம்மா அவர்களுடைய ஆட்சி பாதியில் கலைந்ததாக வரலாறு இருந்து விடக்கூடாது என்பதற்காக தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த முதலமைச்சர் அரியணையில அமர வச்சாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம். போலி பொதுக்குழுவை கூட்டி என்னென்ன வேலைகள் செஞ்சாரு. கடைசியா கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் தானே செஞ்சாரு. கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது என்று சட்டத்திட்ட விதிகளை வகுத்தாரு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எதற்காக வகுத்தாரு? திமுகவுல கட்சியினுடைய கணக்கு வழக்குகளை கேட்ட ஒரே காரணத்திற்காக செயற்குழுவால் தொண்டர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக செயற்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்த காரணத்தினால புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்தே கருணாநிதி அவர்கள் நீக்கினார். ஆகையினாலதான் நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கட்சியில இதற்கு பின்பு நமக்கு பின்பு வரக்கூடிய ஒரு தலைவருக்கு இது போல ஒரு சூழ்நிலை வந்துவிடக் கூடாது. மக்களுடைய மனங்களை வென்றவர் தான் தலைவராக இருக்க முடியும், தொண்டர்களுடைய மனங்களை வென்றவர் தான் தலைவராக இருக்க முடியும். ஆகையினால தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதியை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு விதியை, அந்த விதியை எக்காரணம் கொண்டு மாற்றக்கூடாது என்று ஒரு உயிலும் எழுதி வச்சிருந்தார். அப்படிப்பட்ட விதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலில் போட்டு மிதிச்சு பத்து மாவட்ட கழக செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட கழக செயலர் வழிமொழியணும்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட துரோகங்களை செஞ்சாரு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்சமயம் பாஜக நம்ப தயாராக இல்லை. கடைசி நேரத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகையினால பிளான் பி என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப என்ன சொல்லிருக்கிறாங்க, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது முதலமைச்சராக இருப்பார்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும், நம்ம அந்த கூட்டணி விட்டு வெளியேறினா கட்சியை மேலும் உடைப்பாங்க, இல்ல அவங்க கேட்கக்கூடிய தொகுதியில கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை முதலமைச்சராக்காம வேறு ஒரு நபரை முதலமைச்சர் ஆக்குவாங்க, நம்மளை கட்சியிலிருந்தே கூட நீக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பயத்தை காண்பிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில பாஜக இது போன்ற காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கிறாங்க என்றுதான் சொல்லணும். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா நம்ம பதிவு பண்ணிடலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கட்சியினுடைய எழுச்சிகளுக்கு பின்புதான் தமிழகம் வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆகையினால திராவிட கட்சியை வீழ்த்தி அதிலிருந்து இன்னொரு கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் என்பதை எக்காரணம் கொண்டும் நம்மளை போன்ற திராவிட சிந்தனை கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தமிழக மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. திராவிடமா பாஜகவா என்று வரும்பொழுது திராவிடம் என்கின்ற அந்த நிலையை தான் தமிழக மக்கள் வந்து கையில் எடுப்பாங்க. இரட்டை தலைமையாக இருக்கின்ற வரை பாஜக நம்ம இடத்துல இது போன்ற அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தாங்களா? நம்ம வலிமையா இருக்கிற வரைக்கும் அவங்க நம்மளுக்கு இது போன்ற அழுத்தங்களை கொடுக்க மாட்டாங்க. நம்ம வலிமை இழந்து கூனி குறுகி நிற்கும் பொழுது அவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். அதுதான் இயற்கை. அப்படி இருக்கும் பொழுது நம்மளை வலிமைப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நிலையை முதல்ல புரிஞ்சு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான அந்த வேலைகளை செய்தாரேயானால் உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை அமைப்பதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முழு வீச்சில் செயல்பாடுகளை முன்னெடுத்து திட்டங்களை வகுத்து கூட்டணி கட்சி இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கட்சி இடத்துலையும் ஒரு ஒற்றுமையை பேணி காத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கக்கூடிய இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வேலைகளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பார். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயணித்துக் கொண்டிருந்தாரே ஆனால் இன்னைக்கு எப்படி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் என்று சொல்றாங்களோ அதற்கு பின்பு வரக்கூடிய தேர்தல்களில் அதிமுகன்ற கட்சியே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிடுவாங்க. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதுபோல நம்ம பிரிந்திருக்கின்ற வர நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். நம்ம ஒன்றுபட்டுட்டோம் அப்படின்னா எதிரிகளை எதிரிகளை துரோகிகளை எளிமையாக வீழ்த்தி விட்டு இருவரும் தங்களுடைய ஆட்சியை அமைத்து விடலாம். அதை நோக்கி பயணிப்போம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நாள்தோறும் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.